தேவனுடைய நாள் உங்களால் ஆவலோடு எதிர்பார்க்கப்படுகிறதா? யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அவரை யோபு சொல்றான் அப்படி, அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து. பாருங்க, ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில காணப்படுறான், வாதிக்கப்பட்டு காணப்படுறான், பிசாசினால் நெருக்கப்பட்டு காணப்படுறான். அவனுக்குள்ள இருந்து வருகிற வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, அவரை நான் பார்ப்பேன். ஹல்லேலூயா. அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் ஏங்கி கொண்டிருக்கிறான், பார்க்க முடியல. ஏன்னா அதுக்குன்னு ஒரு நாள் வரணும் இல்லையா? ஆண்டவர் வந்து பாத்தீங்க, ஒண்ணு என்ன பண்ணணும், இறங்கி வந்துட்டாருன்னா பார்க்கலாம். ஆனால் அவருடைய வாழ்நாட்கள்லயே அவர் இறங்கி வராம இன்னும் இன்னும் வராம தான் இருக்கிறார்ல. இன்னும் பாத்தீங்கன்னா அவருடைய வருகை இன்னும் தாமதப்பட்டு கொண்டிருக்குது. இவன் இயேசுடைய முதல் வருகைக்கு முன்பாக வாழ்ந்தவன், முதல் வருகையே பார்க்காதவன். நம்மளால அட்லீஸ்ட் முதல் வருகைக்கு பின் காணப்படுகிற சரித்திரத்துல நம்ம காணப்படுறோம். இரண்டாம் வருகைக்காக நம்ம என்ன பண்றோம், காத்திருக்கிறோம். நான் இரண்டாம் வருகையை குறித்து பேசுகிறேன். இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமா, அல்லது வாஞ்சையோடு கூட அதை நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமா? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களை கேட்டு புண்படுத்த நான் விரும்பல. நமக்குள்ள அப்படி ஒரு வாஞ்சை காணப்படுது. When everything goes well, அதாவது எல்லாம் நன்றாய் போய் கொண்டிருக்கும் போது, உங்களை ஆண்டவர் ரொம்ப நெருக்கும் போது ஆண்டவருடைய வருகையை சீக்கிரமா என்ன பண்ணுவீங்க? இப்ப வந்துட்டா நல்லா இருக்கும், எனக்கு விரோதமாய் செய்கிறவனை ஆண்டவர் பழி தீர்த்தார்னா நல்லா இருக்கும் அப்படி என்று சொல்லி தோணுகிற காரியத்தை நான் சொல்லல. எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நன்றாய் போய் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இந்த உலகத்துல என்றென்றும் ஜீவிக்கிறதாய் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற வேளையில நீங்க ஆண்டவருடைய வருகையை ஆவலோடு நீங்க எதிர்பார்க்கிறீர்களா என்று சொன்னால் நீங்க தான் சொல்லணும், இருந்தது என்று சொன்னால் தாகம் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. என்னுடைய சிநேகிதர் நல்ல ஒரு பிரதர் தான் அவரு. அவர் எனக்கு தெரியும், ஒரு நல்ல ஒரு வேலையில அவர் காணப்பட்டார். இப்ப அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு வேலையில பிரச்சனை பயங்கரமா என்ன பண்ணாங்க, அவரை நெருக்க ஆரம்பித்தார்கள். அப்ப பயங்கர கஷ்டம். ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா அது நாட்கள் போகிறதே அவருக்கு கடினமா இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா நிறைய படித்தவர், நல்ல புத்திசாலி, நல்ல தேவ பக்தி உள்ள மனுஷன், நல்ல வேலையில இருக்கார், நல்ல கம்பெனியில இருக்கிறார். ஆனால் நெருக்கப்பட்ட பொழுது பாத்தீங்கன்னா அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, கர்த்தருடைய வருகை சீக்கிரமா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதான வார்த்தை என்ன பண்ணுவாரு அவரு சொல்லுவார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரை ஆண்டவர் வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் இன்னைக்கு நல்லா உயர்த்தி கொண்டு இருக்கிறார், நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு அந்த வார்த்தையை அவர் வாயிலிருந்து கேட்பேனா என்று சொல்லி எனக்கு தெரியாது, உண்மை எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் ஆண்டவர் உன்னை நெருக்கி கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தருடைய வருகை இப்போது இருந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்லி நினைக்க முடியும். And everything goes well. ஆண்டவரால் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டு சகலமும் நன்மையாய் போய் கொண்டிருக்கும் பொழுது உன்னால சொல்ல முடியுமா, கர்த்தர் இன்னைக்கு வந்தா ரொம்ப நல்லது. பேதுருவும் இதே காரியத்தை தான் சொல்றான், கர்த்தருடைய வருகை ஆவலோடு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்துல அவனும் பேசுகிறான். யோபும் பேசுனான், அங்க ஒருத்தன் பேசுறான் பக்தன், இங்கேயும் ஒரு பேசுறான் பக்தன். ஹல்லேலூயா. அப்ப வேதம் முழுவதும் பேசுது, கர்த்தருடைய வருகையை நீ ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டும். அது காணப்படுதா இல்ல அப்படின்னு சொன்னா தாகம் கொஞ்சமா இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சமா இருக்கு. ஏதாவது இப்படி கேட்கும் போதுதான், ஓ ஆண்டவர் வரப்போறார் போல, நிஜமான ஆண்டவர் வராரு வரப்போறார் போல, கொஞ்சம் தேடணும், ஆயத்தமாகணும் அப்படின்னு நினைக்கிறது இல்ல. ஏன்னா இது நம்ம இருக்கிறதுல நமக்கு நல்ல ஒரு ஒரு அறிவு வேணும், ஒரு உணர்வு வேணும். நம்ம இருக்கிறதெல்லாம் தற்காலிகமானது, டெம்பரரி. ஆண்டவர் இந்த உலகத்தை அழிக்க போகிறார் என்பது உண்மை. நம்ம எவ்வளவுதான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும் உயர்த்தப்பட்டிருந்தாலும் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நிலைக்க போகிறது கிடையாது. நிலைக்க போகுதுன்னா ஆண்டவர் மறு உலகத்தை குறித்து, அதாவது பரலோகத்தை குறித்தும், நீ திரும்பவும் பிறப்பதை குறித்தும், உன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் ஆண்டவர் பேச மாட்டார் இல்லையா? அப்ப சத்தியம் என்பது பாத்தீங்கன்னா அடுத்த பக்கம் மறைக்கப்பட்டதாய் காணப்படுது. நம்ம இங்க இருக்கிற நிழலை பார்த்துட்டு இதுதான் சத்தியம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கோம். இந்த நாட்களில தாகம் உண்டாயிருந்தது என்று சொன்னால் உனக்கு ஒரு உணர்வு உண்டாகும். கர்த்தருடைய வருகைக்கு நீ ஆவலோடு காத்திருக்கிறவனாயிருப்பாய்.